TamilCinemaNew.in.
Nayanthara, Sridivya, Amy Jackson உள்பட தமிழில் நடிக்கும் முன்னணி கதாநாயகிகளுக்கு குரல் கொடுத்து வருபவர் ரவீனா. பல படங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்துள்ள அவர் இப்போது காக்கா முட்டை மணிகண்டன் உதவியாளர் சுரேஷ் சங்கையா இயக்கும் ஒரு கிடாயின் கருணை மனு படத்தில் விதாத் ஜோடியாக நடித்து வருகிறார். திரையுலகில் நடிகையாக அறிமுகமாவதால் தனக்கு பிடித்த ரஜினியிடம் வாழ்த்து பெற வேண்டும் என்று விரும்பிய ரவீனா ரஜினியை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தலைவர் ரஜினியை அவரது இல்லத்தில் சந்தித்தேன். ஒரு ரசிகையாகத்தான் சந்தித்தேன். என்னுடன் மிகவும் இயல்பாக பேசினார். அவரை சந்தித்ததன் மூலம் எனது வாழ்க்கையின் லட்சியம் நிறைவேறிவிட்டது என்று தெரிவித்திருக்கிறார் ரவீனா.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.